ஆசையிலே பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன்னா பூவாயி.
Hello friends, welcome to happy gardening channel. என்னடா மாடியில் மண் கொட்டி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆடிப்பட்டத்துக்காக நீங்கள்லாம் விதை விதைச்சிருப்பீங்க. நான் இப்போ தான் விதைக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால விதை விதைக்கிறேன். இப்போது பழைய மண் ஏற்கனவே செடி இருந்தது இல்லைங்களா, அந்த செடியிலேருந்து மண் கீழே கொட்டிட்டு புதிய மண்ணும் பழைய மண்ணும் கலந்துக்கலான்னு சொல்லிட்டு கொட்டிகிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மண் புழுக்கள் அந்த பழைய மண் தொட்டியிலேருந்து அவ்வளோ மண்புழுக்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், அவ்வளோ மண்புழுக்கள். சரி, அதிலேருந்து மண்புழுக்கள் மண் கிளறும் போது செத்துரும் இல்லைங்களா, அதனால் நான் ஃபுல்லாக அதெல்லாம் கிளறி எடுத்து தனியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா கிளறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க எடுக்க புதையல் போல் மண்புழு ராஜாக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ உரமாக இருக்குங்க இந்த மண். ஆடிப்பட்டத்துக்கு கலந்தது, போன வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு கலந்த மண் இது. இப்போ வந்து அந்த மண்ணை, பழைய மண்ணை, செடி வைக்காத மண் 2 மூட்டை இருக்குது, அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கீழே கொட்டினேன். பார்த்தா இது வந்து இவ்வளோ மண்புழுக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த வேரெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த மண்ணில் வந்து சின்ன சின்ன சல்லி வேரெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பொறுக்கி எடுத்துட்டு கிளறி எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதுக்கு தேவையான உரங்கள், உயிர் உரங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் கலந்துட்டு வேப்பம் புண்ணாக்கு எல்லாமே போட்டுட்டு கலந்து எடுத்து வைக்கணும். தொழு உரம்லாம் கொடுக்கணும். எவ்வளோ மண்புழு இருக்குது பாருங்கள். நான் வந்து இப்போ செடி வச்சேன்னா என்ன உரம் கொடுப்பேன்னா, அரிசி கழுவுன தண்ணி, மாவு கழுவுன தண்ணி, அதுக்கப்புறம் கிரைண்டரு அந்த மாவு அரைக்கும் போது சேகரிக்கிறோம் இல்லைங்களா அந்த தண்ணி, காய்கறி தண்ணி, அதுக்கப்புறம் மோர், புளிச்ச மோர், காய்கறி எல்லாம் ஒரு நாள் என்ன பண்ணுவேன், ஊற வச்சு ஒரு ட்ரம்மில் கலெக்ட் பண்ணிக்குவேன் அந்த அரிசி கழுவுன தண்ணியிலேயே. அதுக்கப்புறம் அந்த காய்கறி ஊறினதெல்லாம் எடுத்துகிட்டு கம்போஸ்டில் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை மாவு, இல்லைன்னா கடலை புண்ணாக்கு, நாட்டு சர்க்கரை இருக்குது இல்லைங்களா, செடிக்காக யூஸ் பண்ணுறோமே அந்த நாட்டு சர்க்கரை ஒரு கைப்பிடி போட்டுட்டு செடிங்களுக்கு டைலூட் பண்ணி கொடுப்பேன். அதனால தான் இவ்வளோ மண்புழுக்கள் உயிரோட்டமாக இருக்குது, நம்ம மண்ணும் வளமாக இருக்குது, பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். மண் எப்படி பாருங்கள், உங்களுக்கே தெரியும், அவ்வளோ பொல பொலன்னு இருக்குது. மண்புழு இன்னும் எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது, கிளற கிளற. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஆடிப்பட்டத்துக்காக நீங்கள்லாம் என்னென்ன விதை விதைச்சிங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கத்திரிக்காய், புடலை, பீர்க்கன், தக்காளி, வெண்டைக்காய் இதெல்லாம், கொத்தவரை இதெல்லாம் விதைச்சிருக்கேன். இன்னும் நிறைய விதைச்சிருக்கேன், செடி அவரை அதெல்லாம் விதைச்சிருக்கேன். இப்போது வந்து சோலைவனம் வாட்ஸ்அப் குழுவில் ஆடிப்பட்டத்துக்காக பரிசு போட்டி வச்சுருக்காங்க. அதுக்காக நான் வந்து கத்திரிக்காய், அதுக்கப்புறம் தக்காளி, கொத்தவரை, புடலை, பீர்க்கன் இதுதான் இன்றைக்கி விதைக்க போகிறேன். ஏற்கனவே விதைச்சது அது தனியாக இருக்குது, அது ட்ரேயில் வச்சுருக்கேன். இன்றைக்கி ஆடிப்பட்டத்து போட்டிக்காக இப்போ தனியாக விதைக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால இன்றைக்கி தான் விதைக்கணும்னு போட்டிருக்காங்க. அதுக்காக தான் விதைக்கிறதுக்கு இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மண் கலவையை நம்ம புதுசாக்கணும். புதுசாக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி சல்லி வேருங்கள்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் 1-2 இருக்குது, ஃபுல்லாகவே எல்லாமே எடுத்துடணும். எடுத்துடாச்சு. அதுக்கப்புறம் இந்த மண்ணில் ஏற்கனவே கலந்த 2 மூட்டை மண் இருக்குன்னு இல்லைங்களா, அந்த மண்ணை கொட்டி கலந்துட்டேன். அதுக்கப்புறம் தொழு உரம் இருந்தது, அது கொஞ்சம் போட்டு கலந்துட்டேன். ஒரு பாண்டு அளவுக்கு தொழு உரம் இருந்தது, அதை ஃபுல்லாகவே கலந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ உயிர் உரங்கள் கலக்க போகிறேன். இது வந்து 4 உயிர் உரங்கள் கலந்தது, பேக்கெட்டாகவே விற்குது 4 உயிர் உரங்கள். அதை வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் போட்டுக்கிறேன் ஃபுல்லாகவே. இதை ஃபுல்லாகவே தூவி விட்டுடணும். அதுக்கப்புறமா போன் மீல் இருக்குது என்கிட்ட, அதையும் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு ஃபுல்லாகவே போட்டுக்கிறேன். இது வந்து கால்சியம் சத்து எல்லா செடிங்களுக்கும் கிடைக்கிறதுக்காக போன் மீல் கொடுக்குறோம். அதுக்கடுத்து வேப்பம் புண்ணாக்கு நான் தரேன், அதுவும் 2 கைப்பிடி அளவுக்கு நான் கொடுக்குறேன். வேப்பம் புண்ணாக்கு எதுக்கு தரோன்னா, சின்ன சின்ன எறும்புகள் வந்து விதையை சாப்பிட்டுடும். அதுக்கப்புறம் வேர் தாக்குதல் இருக்கும். புதிய செடி வருதுன்னா அந்த விதையில் பூஞ்சான் வைக்கும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்க, பூச்சிகள்லாம் வைக்கும் மண்ணில், அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக வேப்பம் புண்ணாக்கு நம்ம கலக்கிறோம். இது ஃபுல்லாகவே உயிர் உரங்கள் அடி உரமாக தரேன் நான். அதுக்கடுத்து விதை விதைச்சி நல்லா வளர்ந்த பிறகு மேலே தொழு உரம், மண்புழு உரம் அந்த மாதிரியெல்லாம் நம்ம கொடுத்துக்கலாம். இதில் ஏற்கனவே நான் வந்து வீட்டில் கம்போஸ்ட் ரெடி பண்ணதையும் போட்டு கலந்தாச்சு. ஃபுல்லாகவே எல்லாமே கலந்துட்டு செடி வைக்க வேண்டியது தான். அடுத்து விதைகள் விதைக்கணும். ஆடிப்பட்டத்துக்காக அறுவடை எடுக்கணும். எல்லோரும் விதைச்சி ஆடிப்பட்டத்துக்கு நல்ல அறுவடை எடுக்கணும்னு வாழ்த்துறேன். Okay friends, thank you. Happy gardening.